வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்னைக்கு எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, புது காரில் நம்ம நண்பன் எடுத்ததுக்கப்புறமே நம்ம எங்கேயுமே போகலை. சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திற்பரப்பு ஃபால்ஸில் குளிச்சுட்டு அப்படியே கன்னியாகுமரியும் சுற்றிட்டு அப்படியே நாகர்கோயிலையும் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு கிளம்பியாச்சு. நைட்டே கிளம்பிட்டோம். மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
என்ன தெரியல.
தெரியலையா, 9:15. ஸோ இதுக்கடுத்து நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 10:30 மணிக்கு நம்ம திருநெல்வேலியில் பிஎஸ்எஸ்ல வந்து கல்கி படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிட் நைட்டில் அங்கேருந்து கிளம்பி நேராக நம்ம நாகர்கோவில் போகிறோம். செம்ம வைப் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா மாமா பின்னாடி இருக்காரு.
அது என்ன தம்பி எப்படி வருது?
மாமா ஹாய் சொல்லுங்க மாமா.
Hi hi hi.
தென் மச்சான் வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்காரு. திருநெல்வேலி பிஎஸ்எஸ் வந்தாச்சே. ஸோ இன்னைக்கு புதுசாக நம்ம தம்பி நம்ம கூட ஜாயிண்ட் ஆகியிருக்காங்க. ஸோ படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பலாம். பிஎஸ்எஸ்குள்ளே வந்தாச்சு. வயிறு ரொம்ப பசிக்குது. நைட்டு 10:30 ஆயிடுச்சு. ஸோ மாமாவை ஏதாவது வாங்க சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். மச்சான் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான். மாமா லைனில் நின்று வாங்கிக்கிட்டு இருக்காரு நமக்கு பப்ஸும் டீயும். எனிவே உள்ளே போய் பார்க்கலாம். படம் வந்து திருடியான், கண்ணாடியெல்லாம் வாங்கியாச்சு. இது தெரியாமல் போச்சே. நம்ம சீட்டுக்கு வந்து உட்காந்தாச்சியா.
அம்மா கிட்ட போய் உட்காந்து.
மணி வந்து பார்த்தீங்கன்னா 3:15 ஆச்சு. நம்ம கன்னியாகுமரி வந்தாச்சு படம் பார்த்துட்டு. எனிவே அடுத்து ஒரு டீ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப காலையில் திற்பரப்பு ஃபால்ஸ் போகலாம். அதுக்கப்புறம் வேற எங்கே போகிறோன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக கன்னியாகுமரியில் ரூம் போட்டு ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேராக திற்பரப்புக்கு போய்கிட்டு இருக்கோம்.
இப்பதான் முழிக்கியா?
Continue on
ஊர்லயே இல்லையா? எங்க
செம்ம
Panvel,
கிளம்பிட்ட?
டயர்டாக இருக்குது.
Kochi, Kanyakumari Highway for 11 kilometers.
சரி, எனிவே இன்றைக்கி வந்து நம்ம என்னென்னா மொட்டை மாடியை பார்க்கலாம். காரில் இருக்கிற மொட்டை மாடியை நேராக மொட்டை மாடியை போய் விசிட் பண்ணிட்டு வந்துடலாம். மொட்டை மாடி மொட்டை மாடி இந்த இது அமுக்கண.
இந்த மாப்பிள்ள படிக்கட்டே இருக்கு மாப்பிள்ள. கொஞ்சம் இருட்டோட வந்திருந்தோம்னா இங்கனே உட்காந்துருக்கலாம்.
ஐ மொட்டை மாடி திறந்துடுச்சு.
இங்கதான் நிறைய அழகுதான்.
மொட்டை மாடி, ஆஹா ஆஹா, என்னமா இருக்குது மொட்டை மாடி. ஏ இடஞ்சாதாமல இருக்கு நீ சொல்ற மாதிரி.
ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா திப்பரப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம மாமாவோட ஃப்ரெண்டு, மாமாவோட ஒர்க் பண்ணவர் அட்வொகேட்டாக இருக்கிறாரு. அண்டு படித்தது ஒன்றா தான். அவர் வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். காரை உள்ள கேட்டில் பார்க் பண்ணி இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம குளிக்க போயிடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பலாச்சொலை பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் எவ்வளோ கிடக்குது, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. எத்தனை எண்ணம் எத்தனை, ஐயோ செம்மையாக இருக்குது. எவ்வளோ பழம் மேலே வரைக்கும் இருக்குது, மேலே டாப்பில் வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம வந்தாச்சு, காரை பார்க் பண்ணியாச்சு. அவங்க வீட்டுக்குள்ளே போகலாம், போயிட்டு வைப் பண்ணலாம். இதுதான் ஆஃபீஸு, சாரோட ஆஃபீஸு. அட்வொகேட்டாக இருக்கார். அதுக்கப்புறம் நம்ம அவங்களோட அப்பா, நம்ம மாடிக்கு போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு.
இங்கேயும் நல்லா மழை தான் நல்ல மழை தானே இங்கேயும்.
மாடிக்கு வந்தாச்சு.
பூஜை ரூம் கீழே மற்ற ரூம் தானே இருந்தா அன்னைக்கு பார்த்தல ஒரு 10 10 ரூம் பூஜை ரூம் இருந்தா அதனால இது ஒரு சின்ன ரூம்.
அவரது பிரபு, மாமாவோட கிளாஸ்மேட்டு.
அடுத்தது இது பக்கத்துல அது சும்மா
ஏ வழுக்குதுல, ஏ வழுக்குதுல.
ஆமாம்.
தானே இருக்கு, அதை சேர்த்து.
ஓ,
பலாப்பழம் இது நல்ல சாப்பிடக்கூடாது இல்லை, அது சாப்பிடக்கூடாது.
அதில் நிறையா இருக்குது.
ஓய் டூட்,
பறிச்சு வண்டியில ஓடு.
எப்படி வாழே.
இதுலேயும் ஏகப்பட்ட பலாப்பழம்.
இது மற்றது காய்க்கு நல்ல ஒரு பிரச்சனை இல்லை.
இது செம்ம பலாப்பழம். இது எவ்வளோ பெரிய மரம், எவ்வளோ பெருசாக இருக்குது.
எல்லாம் இதான்
இது அவங்க இடம் ஃபுல்லாக. இது பழைய கிணறு இருக்குது. ஃபுல்லாக நேச்சுரலாக இருக்காங்க.
வீடாக எடுக்க கூடாதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ள
ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேரளா பார்டர்கிட்டே வந்தாச்சு. எனிவே செம்ம ஜாலியாக இருக்குது, என்ஜாய் பண்ணலாம்.
எல்லாம் வழுக்குல
கிளைமேட்டை பாருங்கள், எவ்வளோ செம்மையாக இருக்குது, ஒரே மரமாக இருக்குது.
கொஞ்ச நாளாவே மழை, ஒரு மாசமா அப்படியே
எனிவே நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் குளிக்க போகலாம்.
ரூமுக்குள்ள ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கு.
ஒரு வழியாக அப்படி நடந்து லேசாக திற்பரப்பு ஃபால்ஸ் வந்தாச்சுன்னா ரொம்ப வெள்ளம் வர்றதுனால குளிக்க விடலை, சரியான வெள்ளம் வருது. ஸோ அதனால் வந்து அவர் மாமாவோட ஃப்ரெண்டு இருக்கார்ல, லோக்கல் காய், அவர் வந்து இன்னொரு இடத்துல நம்மளை கூட்டு போய் குளிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே கிளம்பலாம். இப்போதைக்கு திப்பரப்போட வீடியோ பார்க்கலாம். போட்டிங் போகிற இடம் ஃபுல்லாக சரியான வெள்ளம். இப்போ பாருங்கள் என்ன வெள்ளம், ஐயோ குளிக்கவே அலௌடு இல்லை. போட்டு எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க, குளிக்கவே முடியாதுன்னு சொல்லி. நம்ம அப்படி இங்கேருந்து அந்த பெரிய பாலத்துக்கிட்ட போகலாம். ஒரு சின்ன இது சரியான வெள்ளங்க அப்பா, நான் வெள்ளம். யோ, இதுலலாம் குளிக்கலாம்னு சொன்னாங்க, பட் ஆனால் குளிக்க முடியாது போல இருக்கு. நம்ம பசங்க அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்க, மச்சான் எல்லாரும். இதுலலாம் நல்லா குளிச்சிருக்கலாம். அங்கே எப்படி போகலாம்? இது ஒரு பார்க்கு. மாமா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தாச்சு. வெல்ஃபார்ம். பா, ஐயோ இப்படி இருக்கு, என்ன தண்ணி. நம்ம ஊரில் ஒரே சாரலாக இருந்துச்சு, இங்கே சரியான வெயில். ஆனால் அணையிலேருந்து தண்ணியெல்லாம் திறந்து விட்டுருக்கிறதுனால ரொம்ப வெள்ளம். அந்த இடத்துல பாருங்க எப்படி போகுதுன்னு. இதுதான் திற்பரப்பு ஃபால்ஸ். இது கீழே இருக்கு, வாங்க போய் பார்க்கலாம்.
இங்கேயும் ஒரு பேட்ச் குளிக்க உபரி நீரில் குளிக்கிறேன், சர்ப்ளஸ் வாட்டரில்.
நம்ம இது மாதிரி சின்ன ஒரு இடத்துல தான் குளிக்க போகலான்னு போயிருக்கோம். வாங்க போய் சைடில் எங்கேயாவது இருந்து குளிக்கலாம். இதை பாருங்க, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த பக்கம் இருக்க ஒரு வீடு இருக்குது உள்ள. அந்த வீட்டுக்கு போகக்கூடிய பெரிய பாலம் இந்த பாலம் தான். இந்த இடத்த கடக்கிறதுக்கு பாருங்க. ஐயோ, ஃபுல்லாக ரப்பர் தோட்டம்.
நல்லது நினைச்சுக்கோங்க.
இது இந்த தோப்புக்கு போகிற ஒரு பெரிய பாலம். அந்த கரைக்கு இந்த பக்கம் நம்ம வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோவில் இருக்குது. அந்த கோயிலோட படிக்கிற அங்கே ஒன்று இருக்குது. அங்கே வந்து குளிக்கலாம்னு சொன்னாங்க. சரி, நம்ம அங்கே குளிக்கலாம்னு சொல்லி நடந்து போய்கிட்டு இருக்கோம். அங்கேருந்தால் நம்ம இப்போ நடந்து வந்திருக்கோம். இங்கே தான் அந்த படித்துறை இருக்குது, இங்கே தான் குளிக்கணும். I think இது சிவன் கோயில் தான் நினைக்கிறேன்.
இதுதான் அந்த படித்துறை. இங்கே பாருங்க, குளிச்சுட்டு தான் இருக்காங்க. நம்மளும் குளிக்கலாம். ஐயா சூப்பர், சூப்பராக இருக்குது.
போங்க வாங்கலாம். இதில் போய் அந்த மண்டபத்தில் இருந்து அப்படியே எடுத்துருவாங்க.
ஆ
கை காங்கூர் படி எடுங்க முதல்ல.
ரைட். ஆ
பாரி
நம்ம அந்த பக்கம் இருக்கிற அந்த மண்டபத்துக்கு போகலாம். ஐயா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க, அங்கே இருக்காங்க. செம்ம வைவா இருக்கு. ஆஹா, என்னைய பார்த்து முறைக்கிறாரே. இவர் என்ன பண்ண போறாரு? ஐயோ, ரவுண்டு கட்டிட்டாங்களே ஐயா, ரவுண்டு கட்டிட்டாங்களே. யோ ஓ குலைக்குது யா, நாய் குலைக்குது. பின்னாடியே வருது மச்சான். ஆஹா, ரவுண்டு கட்டிட்டாங்க, வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க.
போட்டு போ போ போ.
அங்கிருந்து விரட்டி கொண்டு வந்துட்டாங்க. மச்சான் குளி.
ஏய் வேல்முருகா, இழுக்கு.
பின்னாடி
ஏய்
ஏ இறங்குங்கண்ணே.
ஏய் அடுத்தபடி இறங்காத,
எடுக்க இறங்குறியா?
அடுத்தபடி இறங்காத, வழுக்கு உள்ள இழுக்கு.
நீங்களும் உள்ளே போங்கண்ணே.
ஏ பயங்கரமா இழுக்குது. இதுக்கு அடுத்த ஸ்டெப் வராதீங்க. வந்தனே இறங்கிட்டான் பாரு.
அவன் உள்ளூர்காரன் இறங்குவான்,
போய் இழுக்குன்னு சொல்லிட்டேன்.
அவன் வெளியூர்காரன் விஷயம் தெரிஞ்சா கிழிஞ்சிடாது.
முடியல முடியல. இழுக்கா இழுக்கு.
உட்கார்ந்த உடனே அடி போகுது.
ரோப்பாயிரம்
ஐயனார் சாமி போயிட்டான். லோக்கல்ல
லோக்கலா எடுத்துட்டு போற வழி அப்படியே அருவி.
அங்க ஆழமா இருக்குமா? ஆழமா
Camera இல்லாம
நைட் வந்தா நல்லா இருக்குமாம்டா.
ஓ நைட்டு இங்க வந்து நல்லா இருக்கும்.
வேடா நல்லா இருக்கு. நாய் இப்ப கட்டையா இருந்துச்சு, அந்த முடி ஃபுல்லா நீட்டி நீட்டி நிக்க தெரியுமா? அங்க மண்டையை பாருங்க. இவனா என்ன
ஐக்கு
மண்டையை ஆட்டுங்கண்ணே, ஏன்னா மண்டை ஆட்டுங்கண்ணே. ஆ இழுக்கல எது ஆட்ட?
இவனுக்கு அதெல்லாம் தெரியாதுல.
அது நான் என்ன சிலுக்கா ஆட்டுறதுக்கு?
ஏய் தம்பி, அண்ணன் எப்படி எடுத்து சொல்லி கொடுங்க.
இருந்தா தானே ஆட. இருங்க இருங்க.
ரெடியா?
அந்த தண்ணி போய் சாப்பிட்டேன்.
ஏன் மச்சான் இருக்கிறதுல காமெடி.
நான் எங்க வந்து
என்ன என்ன என்ன
அவனை சொதுக்கடி மாப்பிள.
அதுக்கடுத்து இந்த இதுல
தனிமையா வருது. யா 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 தள்ளி போகாத, தூக்கு கால் கிடையாது.
குளிச்சாச்சு, செம குளிப்பு.
நம்ம எங்க சாப்பிடுவோமா? வீட்டுல போய் கடையில சாப்பிடுவோம்.
குளிச்சுட்டு நேரப்போ மாமாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்கே போகலான்னு பார்க்கலாம்.
அவுட்ரு போயிடும். நல்ல சாப்பாடா எங்க இருக்கம்மா? காலைல வெஜ்ஜு.
செம்ம குளியல், செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதுதான் அந்த திப்பரப்புல குளிக்கக்கூடிய இடம். அப்பா என்னமா இருக்குது, செம்ம வியூ. எவ்வளோ கொட்டு கொட்டுன்னு தண்ணி கொட்டுது. கீழே போய் பார்க்கலாம். தண்ணி என்ன தண்ணி கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுடா, செம்ம. பா இதுக்கு மேலே தான் நம்ம குளித்தோம், அதுக்கு கீழே நம்ம இப்போ இருக்கிறோம். உன்னை பார்த்தாலே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்பா, என்ன சாரல்! என்ன கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுடா தண்ணி. செம்ம சூப்பர். ஓ, போயிடலாம், ரொம்ப சாரல். நம்ம இப்போ சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ கிளம்பியாச்சு. பட் எங்கே போகிறோனுங்கிறது தான் தெரியல. திடீர்னு இப்போ கேரளா வழியே நம்ம ஊருக்கு போயிடலாம். கேரளா கோவளம், தென் அந்த ஒரு சிவன் டெம்பிள் ஒன்று இருக்குது திருவனந்தபுரத்தில், அங்கெல்லாம் போயிட்டு போகலான்ற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. பார்ப்போம். தொட்டிப்பாலம் வந்து அடைச்சிருக்கான், அதனால் என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க.